அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் யூடியூப் பெஸ்ட் லேண்ட் சக்தியின் அன்பான வணக்கம். இந்த இடம் Cmda approved உள்ள ரெட்ஹில்ஸ்லேருந்து 3வது கிலோமீட்டரில் இருக்கிற கார்டன் டைப்பில் இருக்கிற செம்ம சூப்பர்வான மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடம் பாருங்கள். ரெட்ஹில்ஸ் நம்பர் 1 வளர்ச்சி ஆனதுக்கப்புறம் எல்லாருக்குமே சென்னையிலேருந்து வர அனைவருக்கும் ரெட்ஹில்ஸ் ரொம்ப பிடிச்ச இடமாயிருச்சுங்க. எல்லா வசதிகளும் ரெட்ஹில்ஸில் இருக்குது. உங்களுக்கு கிடைக்காத பொருட்கள் கிடையாது, கிடைக்காத கடைகள், கோயில், காலேஜஸ் அனைத்து வசதியும் கொண்ட ஒரு அருமையான இடம்தான் ரெட்ஹில்ஸ். இந்த வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இருக்கும். ஒரு அழகான மெயின் ரோடு Cmda approved இடங்க. வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி, கிளாம்பாக்கம் போகிற பைபாஸ் ரோட்லேருந்து நம்ம இடம் ஒரு 100 மீட்டர் கூட இருக்காது. அவ்வளோ பக்கத்தில் இருக்கிற இடம். நம்ம இடத்துக்கு பின்னாடி ஃபுல்லாக வீடுகள் தான். வீடுகளுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. பெரிய காலேஜுக்கும் பக்கத்துலேயே இருக்குது. எல்லா வசதிகளும் இருக்குங்க. இம்ப்ரூவ்மெண்ட் நம்பர் 1. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்ரு, இது ஜிஎன்டி ரோடு, இதுலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் நம்ம இடத்துக்கே போகணும். அதுவும் மெயின் ரோடு தான். பஸ் ரோடு பக்கத்துலேயே இடம் பாருங்கள். கிளாம்பாக்கம் போகிற பஸ் ரோட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு நல்ல இடம். தாம்பரம், படப்பை, தாம்பரம் எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய ஒரு நல்ல இடத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம அப்போர்டு லேண்டு. இது 17 லட்சத்துலேருந்து இருக்குங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 700 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 800 இருக்குது, 900 இருக்குது, 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, அரை கிரவுண்ட் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாம். பின்னாடி ஃபுல்லாக வீடுகள் தான். வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல தரமான சூப்பர்வான ஒரு நல்ல இடம் தான் இந்த இடம் தான். எல்லா வசதிகளும் இருக்குங்க. பின்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ வீடுங்க. முன்னாடி ORR road, பேக்கில் ஃபுல்லாக வீடுகள். வீடுகளுக்கு பக்கத்தில் தான் இடமே. 17 லட்சத்துலேருந்து இருக்குது ஸ்டார்டிங் ப்ரைஸ். 600 ஸ்கொயர் ஃபீட் வேணாலும் வாங்கிக்கோங்க, எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. பார்க்கவே ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு கூட ஃப்ரண்டேஜ் 40 அடி இருக்கிற மாதிரி ஒரு நல்ல இடம்னா இந்த இடத்த தான் சொல்லணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கார்டன் டைப்பில் 24 ஃபீட் ரோட்டில் ஒரு அழகான ஒரு இடத்த வாங்கி ஒரு அழகாக ஒரு வீடு கட்டினா மெயின் ரோடு பக்கத்தில் எப்படி இருக்குங்க, சும்மா ராயல் லுக்கு தான். இந்தியன் படத்தில் கமல் சேனாதிபதி, இந்த இடத்துல நீங்கள் லட்சாதிபதி. இடத்த வாங்கின கொஞ்ச நாள்லேயே நீங்கள் பெரிய கோட்டீஸ்வரன் ஆயிடுவீங்க. அவ்வளோ மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கிற இடம்னா சும்மாவா? எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்க பார்க்க அழகுங்க, அழகோ அழகு. மெயின் ரோடு பக்கத்தில் சிஎம்டி அப்ரூவ்ட்லேயே சூப்பரான இடம். ஸ்கொயர் ஃபீட் ரேட் 2900, 2900 ரூபா தாங்க சதுரடி விலையே இருக்குது. பின்னாடி பக்கத்துலலாம் வீடுகள்லாம் இருக்குது. உடனே நீங்கள் வீடு கட்டலாம். அந்த மாதிரி ஒரு தரமான இடம்தான். வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோடுக்கும் பக்கத்தில் இருக்குது. பெரிய காலேஜஸ்லாம் பக்கத்தில் இருக்குது. அனைத்து வசதிகளும் இருக்குது. ஃப்யூச்சர் வேல்யூ 100% நல்லா இருக்குங்க. மெட்ரோ அலாட் ஆன இடத்துலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் தான் இருக்குது.
மெட்ரோ ட்ரெயின் அலாட்.
அலாட் ஆன இடத்துலேருந்து ஹாஃப் கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு சிஎம்டிஏ ரெரா அப்ரூவ்டு உள்ள நல்ல இடம். பார்க்கும்போதே உங்களுக்கு வாங்கணுன்ற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது direct sale, no commission, no brokerage. ஒரு ஃபோன் பண்ணால் போதும், நானே வந்து இடம் காட்டுறேன். நல்ல இடங்க, மிஸ் பண்ணாமல் வந்து வாங்குங்க.
இனி தேவை உயிரே உயிரே உயிர் நீதான் என்றால் உடனே வருவாய்.
இந்த இடத்துல 17 லட்சத்துலேருந்து இடம் இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ இடம்லாம் வாங்கிக்கோங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 2900 ரூபா தான் ரேட்டு. அழகான இடம், மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வாங்கி வச்சா, இந்த இடத்த வாங்கி வச்சா ஃப்யூச்சர் வேல்யூ 100% க்ரோத் ஆகுங்க. ஏன்னா main road on road site இது. இப்போ வாங்குறவங்களுக்கு 2900 ரூபா. ஃப்யூச்சர் எவ்வளோ ரேட் ஏறுன்றது நீங்களே பாருங்கள். மெட்ரோலாம் வந்துடுச்சுன்னா மெட்ரோ ட்ரெயின்லாம் ஹெவி ரேட்லாம் ஏறும். வந்து பாருங்கள், வாங்குங்க. பக்கத்தில் ஒரு பெரிய சந்தையும் இருக்குது, வார சந்தை. மெட்ரோ அலாட் ஆன இடத்துலேருந்து ஹாஃப் கிலோமீட்டர் தான். ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து எல்லாமே இருக்கும். நீங்கள் வரணும், அழகான ஒரு இடத்த வாங்கணும், அழகாக ஒரு வீடு கட்டணும், உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு கடவுளை வேண்டி அருமையான இடமா இருக்குது. ரெட்ஹில்ஸுக்கு ரொம்ப பக்கங்க, 3 கிலோமீட்டர் தான். உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.